அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வாஸ்து டிப்ஸ் tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் சகோதரி, எங்கள் வீடு தெற்கு பார்த்தது, வீட்டிற்கு வெளியே தென்கிழக்கில் செப்டிக் அமைப்பு உள்ளது, இது சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது, தென்மேற்கு பகுதியில் காம்பவுண்டு சுவர் உள்ளது, வாசல் முன்படிக்கு அடியில் septic tank soak pit உள்ளது, இது சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிலுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தென்கிழக்கில் வந்து septic tank வைக்கிறது கரெக்டானு கேட்டிங்கன்னா கரெக்டு கிடையாது. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில சில இடங்கள்ல அப்படி வைக்கிற ஒரு பழக்கம் வந்து இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா, நம்ம என்ன இப்போ சொல்லுவோம் அப்படின்னா, பொதுவாக தென்கிழக்குல எல்லாம் வந்து தண்ணி எல்லாம் வந்து அந்த மாதிரி தேங்கி எல்லாம் கூட நிற்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதனால் தென்கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா septic tank வைக்கிறத நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, வீட்டினுடைய உங்களுக்கு அந்த மெயின் படிக்கட்டுக்கு கீழே வந்து செப்டிக் டேங்கோட அந்த soak pit இருக்குன்னு சொல்கிறீங்க. அதுவுமே வாஸ்துப்படி தவறு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிட்டிஸ்லலாம் வந்து இடப்பற்றாக்குறை, அதனால வந்து அந்த மாதிரி தான் நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறது மாதிரி இருக்குது, வச்சுருக்காங்க. ஆனால் வாஸ்துவில் சொல்லியிருக்கிறத படி பார்த்தோன்னா தப்பு தான். அதே மாதிரி வந்து தென்கிழக்குலேயும் நீங்கள் கேட்டிருக்கீங்கல்ல septic tank வைக்கிறது, அதுவுமே தவறு. நீங்கள் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இருந்தாலும் நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டீட்டெயில் வீடியோ வேணும்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், இங்கே பார்த்துக்கோங்க. அதாவது ஒன்று எங்கே வைக்கலான்னா, நம்ம வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில் வந்து வைக்கலாம். ரொம்ப வடமேற்கு கார்னரில் போயிடக்கூடாது, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த வடக்கு தள்ளி, வடக்கு மத்திய பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா ஒரு செகண்ட் ஆப்ஷன் எங்கே கொடுப்பாங்கன்னா கிழக்கு மத்திய பகுதியில் வந்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இடம் தான் சொல்கிறது. ஸோ தென்கிழக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சரி இருக்காது. நீங்கள் வந்து அந்த வீடியோ ஒரு வாட்டி பாருங்கள், கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி வைக்க முடியும்னா நீங்கள் அந்த மாதிரி வைக்கிறது வந்து நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்குமே வந்து பொதுவான வாஸ்து டவுட்ஸ் எல்லாம் இருக்குன்னா கேள்வி கேட்கலாம். நம்ம தனியாக கூட வீடியோ வந்து போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் வாஸ்து டிப்ஸ் tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.